Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிக பிரதான செய்தி அறிக்கையினை பார்க்க இருக்கின்றோம். வீடொன்றுக்குள் மறைவாக ஹெரோயின் பாவித்த நிலையில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொத்துவில் கிதாயபுரத்தில் போலீசாரின் சுற்றுவளைப்பில் பொத்துவில் கிதாயபுரம் பகுதியில் வீடொன்றுக்குள் மறைவாக ஹெரோயின் பாவித்துக் கொண்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரின் அறிவித்தலை கவனத்தில் கொள்ளாதவர் விபத்தில் சிக்கினர். சிலாபம் கொழும்பு வீதியில் மாதம்பே என்ற இடத்தில் பெருக்கெடுத்தோடிய வெள்ளத்தின் ஊடாக பாதையில் பயணிக்க வேண்டாமென போலீசார் வழங்கிய ஆலோசனையை கவனத்தில் கொள்ளாது மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் அந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். முஸ்லிம் அமைச்சர்களின் பங்கேற்பில் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் இப்தார் நிகழ்வுகள். போலீஸ் திணைக்களத்தின் பௌத்த மற்றும் சங்கங்கள் இணைந்து இம்முறை எட்டாவது ஆண்டாக நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்வை நேற்று கொழும்பு பிரதி பொலிஸ்மா அதிபர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்திருந்தது. போலி குற்றச்சாட்டு தொடர்பில் உரிய விசாரணை நடத்துமாறு பிரதி பொலிஸ்மா அதிபரின் கிஸ்புல்லா வேண்டுகோள். மட்டக்களப்பு வாகரை வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தன்மீது சுமத்தப்பட்ட போலி குற்றச்சாட்டு தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்துமாறு நெடுஞ்சாலைகள் மற்றும் வீதியமைச்சர் இராஜாங்க அமைச்சர் கலாநிதி கிஸ்புல்லா கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் அதிபரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றார். நிர்மாணிக்க விடாமல் தடுக்கும் பெரும்பான்மையின பாடசாலை உக்குவளை ஹமீதியா. உலக வங்கியில் ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நிதியுதவியுடன் ஆரம்பிக்கப்பட்ட உக்குவளை குரிவல கமீதியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் இரண்டு மாடி கட்டட நிர்மாணப் பணிகள் அருகிலுள்ள பெரும்பான்மையின வித்தியாலயத்தின் தலையீட்டால் நின்று போகியுள்ளதோடு இவ்விடயம் குறித்து முஸ்லிம் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்து தீர்க்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது. தமிழ் முஸ்லிம் கிறித்தவ மாணவ மாணவிகளை இணைத்து சமூக நல்லிணக்க தலைமைத்துவ பயிற்சி பாசறை அல் மிசன் ஸ்ரீலங்கா அமைப்பினர் அம்பாறை மாவட்டத்தின் சகல பிரதேச இன பாடசாலை மாணவர்களையும் உள்ளடக்கியதாக நடாத்தி வரும் சமூக நல்லிணக்க தலைமைத்துவ பயிற்சி பாசறை இரண்டாயிரத்தி பதினெட்டு ஐந்தாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி அல் மீசான் பவுண்டேஷன் ஸ்ரீலங்கா அமைப்பின் நிகழ்ச்சி திட்டமிடல் பணிப்பாளர் அகமட். அனர்த்தங்களில் சிக்குண்டு மரணமடைந்த நபர்களுக்கு குடும்பத்திற்கு பத்து லட்சம் இழப்பீடு. அனர்த்தங்களில் சிக்குண்டு மரணமடைந்த நபர்களுக்கு ஆக குறைந்தது தலா பத்து லட்சம் ரூபாய் வரையில் இழப்பீடு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெள்ளப்பெருக்கில் மீன்பிடிக்கச் சென்றவர் மூழ்கி உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையால் களுகங்கையில் நீர்மட்டம் அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் மீன்பிடிக்கச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிர் இழந்துள்ளார்.
நாட்டை இன மத மொழி ரீதியாக நாட்டை பிளவுபடுத்த தீவிரவாதிகள் திட்டம். நாட்டை சில தீவிரவாதிகள் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் உடைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதை தடுக்கும் நடவடிக்கைகளை அரசாங்கம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவதாகவும் தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்க மற்றும் அரச கரும மொழித்துறை அமைச்சர் மனோ கணேசன் தெரிவிப்பு. மைத்திரியின் இப்தார் ஜூன் ஏழாம் திகதி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்க தீர்மானம். ஜனாதிபதி மைத்திரிபாலாவின் இப்தார் நிகழ்வை எதிர்வரும் ஜூன் ஏழாம் திகதி நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொலைக்காட்சி கேபிள் இணைப்பில் வயரை பொருத்திய போது மின் தாக்கி தந்தையும் மகனும் பலி. இது யாழ்ப்பாணம் வடமராட்சியில் சோகம். கரவெட்டி பகுதியில் மின்சாரம் தாக்கி தந்தையும் மகனும் உயிர் இழந்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் சீரற்ற காலநிலை தொடரும், பொதுமக்களுக்கு அபாய எச்சரிக்கை. இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் பெய்து வரும் அடைமழையுடன் காலநிலை மேலும் தீவிரமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் பிரதி சபாநாயகராக தமிழர் போர்க்கொடி தூக்கும் கூட்டமைப்பு. பிரதி சபாநாயகர் பதவிக்கு அங்கஜன் ராமநாதன் நிறுத்தப்பட்டால் கூட்டமைப்பு அவரை ஆதரிக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கீரிமலை நகுலேஸ்வரம் மீது விழுந்து இடி, கோபுரத்தின் ஒரு பகுதி பெரும் சேதம். யாழ்ப்பாணத்தில் இன்று காலையிலிருந்து சுமார் ரெண்டு மணித்தியாலயங்கள் மின்னல் இடியுடன் கூடிய மழை பெய்ததால் மக்களின் இயல்பு நடவடிக்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. அடுத்த ஜனாதிபதியாகும் கனவில் விழுந்தது பேரிடி. அமெரிக்க அரசின் அதிரடி நிலைப்பாட்டினால் கோத்தபாய ராஜபக்ச அதிர்ச்சி. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவின் கோரிக்கையை அமெரிக்க அரசாங்கம் நிராகரித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தனது தாயை மிகச்சிறிய கூண்டினில் அடைத்து வைத்திருந்த கொடூர மகள் போலீசாரால் கைது. கொழும்பு புறநகர் பகுதியான கல்கிச கல்வலப்பார பகுதியில் சிறிய கூண்டு ஒன்றில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த எண்பத்தி ஆறு வயதான தாயொருவர் மீட்கப்பட்டுள்ளார். பதுளை பகுதியில் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் விளையாட்டுப் பொருளொன்றை திருடிவிட்டதாக கூறி சிறுவன் கையில் கடை உரிமையாளர் கத்தியை கொடுத்து அவனது கையை அறுத்து கொள்ளுமாறு துன்புறுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பொருத்து வீடு இல்லை, வடகிழக்கில் ஐம்பதனாயிரம் நிரந்தர வீடுகளை அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம். வடகிழக்கு மாகாணங்களில் மோதல்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு செங்கல் மற்றும் சீமேந்து உடனான பாரம்பரிய நிலையான வீடுகளை வழங்குவதற்கான வேலை திட்டத்தையே முன்னெடுக்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
காலி வெக்குணகொட அரசாங்க வீட்டுத் தொகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் நுழைந்து நிர்வாணமாக நின்ற நபர் ஒருவரை அந்த பகுதி மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். ஆங்கிலம் கற்பிப்பதாக கூறி இந்தியாவிலிருந்து தரகர் ஒருவரின் உதவியுடன் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பதினேழு வயதான சிறுமியொருவர் பம்பலப்பட்டி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஆர் டி எம் எல் மாவத்தையில் இந்திய வைத்தியரின் வீட்டில் வேலைக்கு அமர்த்தப்பட்டு கடும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் போலீசாரினால் வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாணம் முழுவதும் எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதி சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் மின்சாரம் முழுமையாக தடைப்படும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. வவுனியா புளியங்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி கிராமத்தில் மொழி உரிமை மீறப்பட்டு சிங்களமயமாக்கல் இடம்பெறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த பத்தொன்பதாம் திகதி வீடமைப்பு நிர்மாண அமைச்சர் சஜித் பிரேமதாசாவினால் வவுனியா புளியங்குள பகுதியில் மாதிரி வீட்டுத் திட்டம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. பாரதி கோட்டம் என்ற பெயரில் திறந்து வைக்கப்பட்ட குறித்த மாதிரி கிராமத்தில் நினைவுக்கல் ஒன்று நாட்டப்பட்டுள்ளது. குறித்த நினைவு கல்லடியில் சந்திர வட்டக்கல் போன்ற வடிவம் பதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கையினை. மீண்டும் நாளை இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு.